Hi hello friends, welcome back to my YouTube channel. வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்து சூப்பரான லவ் சாங் வந்து சிம்பிளாக வந்து எடிட் பண்ண பார்த்தா இந்த அலைட் மோஷன் ஆப்ஷன் வந்து தேவை. அதுக்கு ஆப்க்கான லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோவில் வந்துருக்கு. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் பார்த்தா டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி பண்ணிட்டு இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த வீடியோ வந்து மேக் வந்து பண்ண போகிறோம். இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட்டுக்கான டேரக்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ணிட்டு நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்களா. ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்க. கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கில் சம் ஒரு ஃபோர் குரூப்க்கான பிக்கான் லேயர் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைம் லைன் பார்த்தோன்னா இமேஜ் இமேஜ் சொல்லிட்டு சம் லேயர்ஸ்லாம் நான் வந்து கொடுத்துருப்பேன். இந்த இமேஜ் லேயரில் உங்கள் டேரெக்டாக உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணணும். பிக்கை வந்து எப்படி ஆட் பண்ண சொல்லிட்டு டீட்டெயிலாக ஒரு வீடியோ வந்து டீட்டெயிலாக வந்து வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்துங்க ப்ளஸ் அஞ்சு இந்த கீழே இருக்கு பாருங்கள், ஒரு பிக்கான குரூப்பில் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி லைட் அட்ஜஸ்ட் வந்து பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு ரெக்டாங்கிள் லேயர் இருக்குது. ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பாருங்கள், ரைட் சைடு டவுன் ஒரு ப்ளஸ் ஆகும் கிளிக் பண்ணுங்கள். மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து நீங்கள் இமேஜ் வந்து சேவ் வந்து பண்ணி வச்சுக்கலாம். ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? சூஸ் வந்து பண்ணிவிட்டு எங்கே இருக்குது, இதாக இருக்குது. ஓகேங்களா? ஃபோட்டோ சூஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா இமேஜ்லாம் கீழே இருக்கும். அது எந்த இமேஜ் ஆட் பண்ணலாம் அந்த இமேஜ் சூஸ் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ஒரு ப்ளஸ் ஆகமாக சொல்கிற ஆப்ஷன் ரைட் சைட் டாப்பில் கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பிக் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி ரெக்டாங்கிள் கீழே எடுத்து வந்துட்டு இமேஜை சூஸ் பண்ணிட்டு கீழே பாருங்கள் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு அப்படியே இந்த சைடு வந்து மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு போயிட்டு இதில் வந்து ஃபேஸ் வந்து கிளியராக தரணும். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிட்டு எண்டு வரையும் போயிட்டு இமேஜ் செலக்ட் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான ரிசல்ட் வந்து இந்த மாதிரி ஆட் ஆகிட்டு வந்துருக்கும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் இந்த இமேஜில் இந்த குரூப்பில் கிளிக் பண்ணி எடிட் வந்து போயிட்டு இமேஜ் வந்து கரெக்டாக வந்து கீழே வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணுங்கள். கரெக்டாக வந்து பேக் வந்து செக் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து ஃபேஸ் வந்து கரெக்டாக தெரியணும். அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே வந்து செட் பண்ணி இந்த ஃபோர் குரூப் லேயர்லேயே. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலராக இமேஜ்க்கான டேரெக்டான லேயர் வந்து வந்து இருக்கும். அதில் என்னென்னா பிக் வந்து ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோவில் கிராப் பண்ணுங்கள். எப்படின்னா பேக் வந்துட்டு ப்ளஸ் அண்ட் யூஸ் பண்ணிட்டு இங்கே பார்த்தா ஒரு ரேஷியோ இருக்கிற பார்த்தா ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோ இருக்கும். செலக்ட் வந்து பண்ணுங்கள். கிரியேட் ப்ராஜெக்ட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக இமேஜ் ஆட் பண்ணலாமே ஒரு ஒன் பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு மேலே த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கமர்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அந்த ரைட் சைட் டாப்பில் ஒரு ஏராகான பட்டன் கிளிக் பண்ணிட்டு கரண்ட் ஃப்ரம் எஸ்பிஎன்ஜி ஆப் செலக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்தீங்கன்னா இமேஜ் வந்து கரெக்டாக அந்த ஃபோர் ஃபைவ் ரேஷியோ வந்து கரெக்டாக க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். நெக்ஸ்ட் நம்ம க்ளோஸ் சேவ் கொடுத்துட்டு பேக் வந்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா அங்கே டேரெக்டாக நான் கொடுத்த அந்த க்ரீன் கலர் லேயர்ஸ் வந்து இருக்குல்ல, அந்த லேயரை இங்கே கிளிக் பண்ணினோடனே கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆப்ஷன் வந்து வரும். ஓகேங்களா? அதுக்கே பார்த்தா நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேமுக்கு கிளிக் வந்து கொடுத்துட்டு மேலே இப்போ வந்து ஃபோல்டர் நம்ம சூஸ் பண்ணிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் சூஸ் பண்ணால் நீங்கள் கிராப் பண்ணிக்கலாம். அந்த பிக் இருக்கும். பிக்கு வந்து செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ஒரு ரெஷி டபுள் ப்ளஸ் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பிக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பிக்கு செலக்ட் பண்ணிட்டு அப்படியே உங்கள் ஃபிங்கர் யூஸ் பண்ணி இதுமாதிரி வந்து கரெக்டாக வந்து ஃப்ரேம் வந்து கரெக்டாக வந்து ஃபேஸ் வந்து கரெக்டாக தரலுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணி அதை நம்ம வீடியோ வந்து இதுமாதிரி மூவ் வந்து பண்ண மாதிரி உங்கள் ஃபிங்கர் யூஸ் பண்ணி அலைன் பண்ணி செட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதே மாதிரி பிக்கில் வந்து ஆட் பண்ணிட்டு செட் வந்து பண்ணி முடிச்சுட்டோன்னே மேலே பாருங்கள் ஒரு ஏராக்கான பட்டன் ரெசிப்ட் அப்படியே கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ ஆப்ஷன் செக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? எடிட்டிங் வந்து பிடிச்சிருந்தா இருக்கும் லைக் வந்து போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. டாடா பாய்.